ஃபுல் ஸ்பீடை பார்த்து மட்டும் நீ என்ன பண்ண போகிற? ரோட்டை பார்க்கணும்ல. நீ எவ்வளோ எந்த சிக்னலு எந்த இடத்துல இண்டிகேட்டர் போடணும், எந்த இடத்துல யூட்டர்ன்லாம் வளையக்கூடாது.
இல்லைங்க ப்ரோ, தான் ப்ரோ.
அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா தான் அடுத்த டிடி பாசெல்லாம் வரமாட்டாங்க. அவ்வளோதான்.
Hi friends, welcome to Useless Mic channel. So நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஜூன் 1, 2024லேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்னென்னா, 18 வயசுக்குள்ள இருக்கிறீங்க டிரைவிங் பண்ணால் அந்த அந்த ஓட்டிகிட்டு வர வண்டியோட ஆர்சி வந்து ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பைக் ஓட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து 25 வயசு வரைக்கும் லைசன்ஸ் வந்து தடை செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன, 25,000 வந்து அபதாரம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தை பற்றி போய் பப்ளிக்கிட்ட போய் கேட்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Bro, Traffic ரூல்ஸில் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்துருக்காங்க.
hi bro.
ஆமாம் ப்ரோ.
ஆ,
18 வயசு கீழே இருக்கிற பசங்க வந்து வண்டி ஓட்டினா வந்து லைசன்ஸ் வந்து 25 வயசுக்கும் தரமாட்டேன்னு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது நல்லதான் ப்ரோ.
கரெக்டு தாங்க ப்ரோ, கரெக்டு தான்.
இந்த சின்ன பசங்க தானே வேக வேகமாக ஓட்டி போய் எல்லாத்தையும் ஆக்சிடென்ட் பண்ணிடுறானுங்க. அதனால தான் ஹெல்மெட் வந்து மஸ்ட்டுன்னு மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஹெல்மெட்டை கொஞ்சம் எல்லோரும் போட்டால் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லைங்க ப்ரோ, இந்த சட்டம் கரெக்டு தான்.
இந்த சட்டம் கரெக்டான சட்டம் தான்.
அதிகம் அந்த ரூல்ஸ் வந்து இப்போ லைசன்ஸ் வாங்குறவங்க வந்து ரூல்ஸே தெரியாமல் லைசன்ஸ் கொடுத்துட்றாங்க.
ஆ
அவங்களுக்கு அந்த டிராஃபிக் ரூல் இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, இண்டிகேட்டரே போட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ரூல்ஸே தெரியாமல் லைசன்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க.
ஆ,
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன ரூல் அந்த அந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பண்ணலாங்க ப்ரோ.
அது மாதிரி என்ன பண்ணால் நல்லா இருக்கும் கவர்மெண்ட்?
அதான் இந்த அந்த அந்த சிக்னலை பற்றி மட்டும் இவன்கிட்ட கேளுங்க. பல்லான்னு ஒரே வார்த்தையில முடிச்சால இந்த சிக்னலை பற்றி கேளுங்க.
ஆமாம் ப்ரோ.
சிக்னலில் வந்து டிராஃபிக் லைட்டுக்கு என்னென்ன லைட் இருக்குங்க பார்த்துருக்கீங்களா?
பச்சை, சிவப்பு, அப்புறம் மஞ்சள்.
பச்சை எதுக்குங்க?
பச்சை வந்து நிற்கிறதுக்கு.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
பச்சை நிற்கிறதுக்கு
இல்லை இல்லை, சாரி சாரி, பச்சை போகிறதுக்கு,
ரெட்டு
ரெட்டு வேகமாக போகிறதுக்கு.
யோசிச்சு யோசிச்சு
இன்னும் வேகமாக போகிறதுக்கா?
இன்னும் வேகமாக இன்னும் வேகமாக போகிறது தான் ப்ரோ.
யோசிச்சு யோசிச்சு சொல்லுங்க. இப்போ இது மாதிரி லைசன்ஸ் கொடுக்கறதுனால தான் இப்போ
இந்த மாதிரி கொடுக்கறனால மட்டும்தான் நிறையா பிரச்சனை வருது. ஏன்னா எந்த சிக்னலு எந்த இடத்துல இண்டிகேட்டர் போடணும், எந்த இடத்துல யூட்டர்ன்லாம் வளையக்கூடாது.
இல்லைங்க ப்ரோ, ரூல்ஸ் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. ரூல்ஸ் அப்போ சொல்லிக் கொடுக்கல.
ரூல்ஸ்லாம் நம்ம வண்டி ஓட்டும் போதே சொல்லி தருவாங்க.
சொல்லி தருவாங்க. அந்த அதுக்கு அதோட அர்த்தம் வந்து எதுவும் சொல்லிக் கொடுக்கல.
நீ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லை இல்லை, நீ ஏஜென்ட் மூலியமாக போயிருந்தாவே அவனுங்க வந்து எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கப்பா. இதுக்கு பை சொல்லணும்னு ஒரு அதுக்கு ஒரு குறைஞ்சபட்சமே என்ன சிக்னல்னா சொல்லுவாங்க. நீ சிக்னலே தப்பாக தான் சொல்கிற, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் அவேர்னஸாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் யோசிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.
பேரண்ட்ஸ் அவேர்னஸாக இருக்கணும்.
வண்டி ஓட்டுறோம் அவேர்னஸாக இருந்தால் போதும்.
இல்லை, பேரண்ட்ஸ் வந்து கொடுக்குற ஸ்பேஸில் தானே இருக்கு.
அதுவும் சின்ன பசங்களுக்கு கொடுக்க ப்ரோ. நிறைய நிறைய சின்ன பசங்க தான்.
அதிகமாக ஆக்ஷன் பண்ணுறது சின்ன பசங்க தான்.
ஆமாம், அவனுங்க நான் இப்போ என் தம்பி கூட ஒருத்தன் இருக்கிறான்.
சின்ன அப்புறம் லேடிஸும் தான், சின்ன பிள்ளைங்க தான்.
அவனுக்கு வந்து இப்போ தான் R15 version 3 வாங்கி கொடுத்தாங்க. ஒரு வாரத்தில் அவன் ஆக்சிடென்ட் பண்ணி நிற்கிறான். அவனுக்கு 18 வயசு தான் ஆகுது. 18 வயசு ஆனவனே அவனுக்கு வண்டியை வாங்கி கொடுத்துட்டாங்க.
லைசன்ஸ்
லைசன்ஸு வச்சிருந்தான், வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? என்னத்துக்கு அந்த அந்த பைக்கோட ஸ்பீடு ஃபுல் ஸ்பீடை பார்த்து மட்டும் நீ என்ன பண்ண போகிற? ரோட்டை பார்க்கணும்ல, நீ எவ்வளோ ஸ்பீடில் போன.
இப்போ மோஸ்ட்லி வந்து லைசன்ஸ் வந்து நேர்மை வாங்குறாங்களா இல்லை புரோக்கர் மூலியமா வாங்குறாங்களா? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் தெரிஞ்சது.
எப்படி நாம் நேர்மையாக வாங்கலாம்னு நினச்சாலும் நடுவில் எப்படி இருந்தாலும் ஒரு புரோக்கர் வந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதை தாண்டி பண்ணி தான் ஆகணும். அது நம்ம லைசன்ஸு நம்ம டேரெக்டாக போய் வாங்கினாலும் அவன் உடனே தந்துட போகிறதில்ல.
ஸ்கூலு டிரைவிங் ஸ்கூலு மூலியமாக தான் வர சொல்லுவாங்க யாருனாலும்.
புரோக்கர் மூலியமாக போயிருந்தா
டூ
யாருனாலும்
டேரெக்டாக போக முடியாது.
வீலருக்கு
ரெண்டுமே அதான் ப்ரோ.
இல்லை, டூ வீலருக்கு மட்டும் சொல்லுங்க.
டூ வீலருக்கு நீ 8 போட்டு காமிச்சாவே போதும்டா.
அது வந்து 8 போட்டு அதான்.
அதுக்கும் புரோக்கர் மூலியமா தான் போவீங்களா?
இல்லை இல்லை, அப்படி சொல்லல. ரெண்டுக்கும் சேர்த்து தான் அமௌண்ட் வாங்குறாங்க புரோக்கருங்க.
யார் வாங்குறாங்க?
அந்த இல்லை இதில் ஸ்கூலு மூலியமாக போகிறோம்ல, அவங்க வந்து நான் டூ வீலருக்கும் ஃபோர் வீலர் என்ன ஃபோர் வீலருக்கும் வாங்க சேர்த்து தானே வாங்குறாங்க.
எனக்கு அனுப்பிச்சுட்டியா? அனுப்பிச்சுட்டியா? ஆ,
ஒரு 5000 சேர்த்து கொடுத்தா ரெண்டுக்கும் கொடுத்துறாங்க.
ஆ, ரெண்டுமே கொடுத்துறாங்க.
அதான் தப்பு இல்லையா?
ஆ, தப்பு தப்பு தான்.
இந்த மாதிரி எத்தனை இந்தியன் வந்தாலும் திருத்த முடியாதா? இந்தியன் படம் பார்த்தீங்களா?
இல்லை, பார்த்தேன். இல்லை இல்லை இல்லை, அது வந்து தப்பு தான்.
இதில் வேறு ரிலீஜியஸ் வேறு.
இல்லை, அது வந்து மிகப்பெரிய தப்பு தான்.
இப்போ டிராஃபிக் லைசன்ஸ் தராங்க, அது வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி எழுதி வச்சு இது மாதிரி ரூல்ஸ் எக்ஸாம் எழுதி அதை வந்து பாஸ் பண்ணால் மட்டும் தான் லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, நல்லா இருக்கும் ப்ரோ. அந்த மாதிரி தான். இல்லை, அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எக்ஸாம் வச்சு எக்ஸாம் வச்சு என்ன பண்ண போகிறோம்? அவனுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சால் போதும். அந்த வண்டி வந்து கரெக்டாக ஓட்டணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, அட்லீஸ்ட் இந்த இது ஓட்டுறோம், ரேபிட்டோ ஓட்டுறோம், அதில் கூட வந்து ஒரு வீடியோ இருக்கும், அந்த டுட்டோரியல் வீடியோ, அதை பார்த்து அது மாதிரி பண்ணுன்னு சொல்றாங்க.
ஆ
அது மாதிரி இதுக்காக ஒரு டுட்டோரியல் வீடியோ இருந்தால் கூட அவனுக்கு எப்படி இண்டிகேட்டர் போடணும்.
ஆ
மேக்ஸிமம் யாரும் இண்டிகேட்டர் போடுறதில்லை. இப்படி திரும்பினாங்கன்னா இண்டிகேட்டர் நினச்சிக்கணும், கை கூட காட்ட மாட்டாங்க அவங்க லைட்டு
இல்லை, கொஞ்சம் அட்வான்ஸாக அந்த இது சிஸ்டம் மூலியமாக வச்சுலாம் அந்த ஹேண்டில் பார் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம இந்தியா கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம ரோட்டில் வந்து அந்த ஓட்டி காமிக்க சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஒரே இடத்துல நிற்க வச்சு பண்ணுவாங்க. அது இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு தெரில, ஆனால் கரெக்டாக தான் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, ரூல்ஸ்லாம் கொஞ்சம் இன்னும் மாற்றினா நல்லா இருக்கும்.
பட் எல்லாத்துக்கும் டெஸ்ட்டு வேணாம். எல்லாத்துக்கும் டெஸ்ட் இருந்துச்சுன்னா அப்புறமேட்டு அதில் ஒருத்தன் செத்து போயிட்டான்னா இதனால தான் செத்து போனேன்னு அது ஒரு கதையை ரெடி பண்ணிடும்.
ஒரு பேசிக் டெஸ்ட் ஒரு 10 மார்க் என்ன இவர் சொன்னார்ல மூணு,
டாக்டர் ஆகிறதுக்கு வந்து நீட் எக்ஸாம் எழுதுனா தான் வந்து நீ பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் இது கொண்டு வந்தீங்கன்னா கஷ்டம்.
அது மாதிரி வேணாம். இப்போ ஒரு 3 லைட்டு சொன்னார்ல, அது மாதிரி பேசிக் கொஸ்டின். இப்போ லைட்டுன்னா எல்லோனா
ம்
இல்லைங்க ப்ரோ, நான் இல்லை 20 வருஷம், 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லி
ரெடியாக இருக்கணும்.
சார், நீங்கள் நீச்சல் மறந்துட்டீங்களா, சாப்பிட்றது மறந்துட்டீங்களா? ஏதாவது எனக்கு புரியல.
இல்லை, அதெல்லாம் மறக்கல.
எல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடியெல்லாம் பேசக்கூடாது.
ஏய் இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி 20, இன்னும் 20க்கு முன்னாடி சொல்லி எதுவுமே சொல்லலை. நீ காசு தந்தால் போதும், 5000 தந்தால் போதும்.
இப்போ ரெட்டுனா நிற்கணும், ரெட்டுனா தான் நின்றுக்கணும்.
அதான் அந்த மாதிரி தெரியல எனக்கு எல்லாம்.
அதான் தெரிஞ்சுக்கணும், ரெட்டுனா நின்றுக்கணும்.
அதான் அதான் ப்ரோ.
அதெல்லாம் தெரியாமல் இப்போ லைசன்ஸ் வாங்கிக்கிறாங்க. இண்டிகேட்டர் வந்து இண்டிகேட்டர் போடுறதே இல்லை.
அதான் தாங்க.
ஆட்டோக்காரன் மாதிரி கப்புன்னு திரும்பிடுறீங்களே.
இப்போ ரைட்டில் போகும்போது எந்த சைடு போகணும், லெஃப்ட்டில் வரும்போது எந்த சைடு போகணும், அதெல்லாம் யாருமே யூஸ் பண்ண
இப்போ அதனால தான் பல ஆக்சிடெண்ட் ஆகுதுங்க ப்ரோ.
எல்லோ வந்து கியர்லாம் ரெடியாக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறதுக்காக தான் எல்லோ. க்ரீன்னா தான் போகிறது, அவ்வளோதான், வேற ஒன்று.
இப்போ ரெட்டு அவர் சொல்கிறத கேட்டுங்க.
ஆ,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ரெட்டு வந்து நிற்கிறது, எல்லோ வந்து கியர்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு விட போகிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான்.
ஆ.
அதுக்கு தான் அந்த 3 செகண்டு, ஓகேவா? அதுக்கப்புறம் க்ரீன்னா நீ போகலாம். நீ ரெட்டுன்னா போகலான்னு சொல்லிவிட்டேன். அதோட வேகமாக போனா ரெட் கலர் தான் ரத்தம் ஃபுல்லாக மிதங்கி கிடக்கும். ரெட்டுனாவே ஆபத்துடா. ஆபத்துனா என்ன பண்ணுவாங்க?
ஒன்று
அதுலேயும் உனக்கு ஆன்சர் அதுலேயே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன?
அதான் அதான் ப்ரோ.
சிட்டியில்
இல்லைங்க ப்ரோ, இந்த மாதிரி சொல்லவே இல்லை அவங்க. என்ன நம்ம
இல்லை, என்ன எங்கள் பிரச்சனைனா, நம்ம சிட்டியில் நம்ம இருக்கறனால நம்ம ரெகுலராக வண்டி ஓட்டிகிட்டே இருப்போம். கிராமத்தில் ஓட்டுறவங்களுக்கு இந்த சிக்னல் அதை கொஞ்சம் பார்த்து கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
இல்லைங்க ப்ரோ, அங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க ப்ரோ.
காசு கொடுத்தோடனே கொடுத்துட்றாங்க.
வில்லேஜ் பக்கம்லாம் அந்த மாதிரி இல்லை.
வில்லேஜில் அவ்வளோ டிராஃபிக் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும்.
டிராஃபிக் இருக்காது. ஆமாங்க ப்ரோ.
ஆனால் எங்கள் சிட்டியில் பார்த்தீங்கன்னா
டைமு இங்கே வந்து ஒரு 50 செகண்டா இங்கே அந்த ரோட்டை பொறுத்து சிக்னல் இது போடுவாங்க,
அது அது ரோட்டை பொறுத்து.
டைமிங்
டைமிங் போடுவாங்க.
அதெல்லாம் அங்கே இல்லை.
அங்கெல்லாம் இல்லை, வில்லேஜ் பக்கம் இல்லை.
இப்போ சிட்டியில் ஓட்டுறது கண்டிப்பாக வந்து ரூல்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் வந்து ஓட்ட முடியும்.
ஆ.
ஆனால் இப்போ யங்ஸ்டர் இப்போ அந்த 18 வயசுல கொடுத்தது வரவேற்கத்தக்கது தானே.
வரவேற்கத்தக்கதாங்க ப்ரோ.
அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா தான் அடுத்த டிடி பாஸ் எல்லாம் வரமாட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை, இனிமே ஓட்டுறவங்களுக்கு இது ஒரு பாடம் மாதிரி.
Thank you brother.
ஓகேங்க, thanks.
உங்கள் பேர் சொல்லிங்க. உங்கள் பேர் என்ன?
செல்வராஜ்.
ஜீவா ஜீவா.
Thank you.
ஓகேங்க.